Hi chutties, welcome to our channel Pappu Kutty TV. Hi சுட்டீஸ், நம்ம இன்னைக்கு லா வரிசை சொற்கள் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ள வரிசை சொற்கள்.
லா வரிசை சொற்கள்.
ள.
ல.
லா.
லா.
லி.
லி.
லீ.
லீ.
லு.
லு.
லூ.
லூ.
லே.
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 லை.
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 லோ.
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 லௌ.
லவ்.
லௌ.
லவ்.
லா.
லா.
களர்நிலம்.
கலர் நிலம்.
களர்நிலம்.
கலர் நிலம்.
கா.
கா.
லா.
லா.
இர்.
இர்.
நீ.
நி.
லா.
லா.
இம்.
இம்.
லா.
லா.
குளம்.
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 கு.
கு.
லா.
லா.
இம்.
இம்.
குளம்.
குளம்.
லா.
லா.
உளவியல்.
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 உ.
உ.
லா.
லா.
வி.
வி.
யா.
யா.
இல்.
இல்.
உளவியல்.
உளவியல்.
லா.
லா.
கலாக்காய்.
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 கா.
கா.
லா.
லா.
இ.
இ.
கா.
கா.
இ.
இ.
கலாக்காய்.
கலாக்காய்.
லா.
லா.
பலார்.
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 ப.
ப.
லா.
லா.
இர்.
இர்.
பலார்.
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 லா.
லா.
900.
900.
900.
900.
தோ.
தோ.
இல்.
இல்.
லா. இ.
இ.
ரா. இம்.
இம்.
900.
900.
லி.
லி.
கிளி.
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 கி.
கி.
லி.
லி.
கிளி.
கிளி.
கி கிளி.
கி கிளி.
லி.
லி.
புளியமரம்.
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 பூ.
பூ.
லி.
லி.
யா.
யா.
மா.
மா.
ரா.
ரா.
இம்.
இம்.
புளியமரம்.
புளியமரம்.
லி.
லி.
ஆளிவிதை.
ஆளி விதை.
ஆ லி வி தை.
ஆ லி வி தை.
ஆளிவிதை.
ஆளிவிதை.
லி ஆளிவிதை.
லி ஆளிவிதை.
லி தளிர்.
லி. தளிர்.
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 த லி இர்.
த லி இர்.
தளிர்.
தளிர்.
லி தளிர்.
லி தளிர்.
லி களிமண்.
லி. களிமண்.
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 க லி ம இன்.
க லி ம இன்.
களிமண்.
களிமண்.
லி பள்ளி.
லி. பள்ளி.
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 ப இல் லி.
ப இல் லி.
பள்ளி.
பள்ளி.
லி பள்ளி.
லி பள்ளி.
லி ஒளி.
லி. ஒளி.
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 ஓ லி.
ஓ லி.
ஒளி.
ஒளி.
லி ஒளி.
லி ஒளி.
லீ கேளீர்.
லீ. கேலி.
கேளீர்.
கேலி.
கே லீ இர்.
கே லி இர்.
கேளீர்.
கேளீர்.
லி கேளீர்.
லி கேளீர்.
லு ஆளுநர்.
லு. ஆளுநர்.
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 ஆ லு நா இர்.
ஆ லு ந இர்.
ஆளுநர்.
ஆளுநர்.
லு உளுந்து.
லு. உளுந்து.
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 உ லு இன் து.
உ லு இ து.
உளுந்து.
உளுந்து.
லு சுளுக்கு.
லு. சுளுக்கு.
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 சு லு இக் கு.
சு லு இக் கு.
சுளுக்கு.
சுளுக்கு.
லூ ஆளூர்.
லூ. ஆளூர்.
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 ஆ லூ இர்.
ஆ லூ இர்.
ஆளூர்.
ஆளூர்.
லூ ஆளூர்.
லூ ஆளூர்.
லே நீங்களெல்லாம்.
லே. நீங்களெல்லாம்.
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 நீ இங் கா லே இல் லா இம்.
நீ ஏ க லே இ லா இம்.
லே இந்நாளே.
லே. இந்நாளே.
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 இ இன் நா லே.
இ இன் நா லே.
இந்நாளே.
இந்நாளே.
லை தவளை.
லை. தவளை.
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 த வா ளை தவளை.
த வ லை தவளை.
ளை காளை.
லை காலை.
காளை.
காலை.
கா ளை காளை.
கா லை காலை.
ளை காளை.
லை காலை.
ளை
லை குவளை.
குவளை. குவளை.
குவளை.
கு வா ளை குவளை.
கு வ லை குவளை.
ளை குவளை.
லை குவளை.
ளை உருளைக்கிழங்கு.
லை உருளைக்கிழங்கு.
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 உ ரு ளை இக் கி லா இங் கு லோ உள்ளொன்று.
உ ரு லை இக் கி லா இங் கு லோ. உள்ளொன்று.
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 உ இல் லோ இன் று
உ எல் லோ இன் டு
லோ.
லோ.
உறவுகளோடு.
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 உ ரா வு கா low to Love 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 love.
உ ரா உ க low to. love. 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 Thank you for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சுட்டீஸ்.